அவருடைய வார்த்தைகள் ஜீவன், அவருடைய வார்த்தைகள் மருந்து, அவருடைய வார்த்தைகள் உங்க உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். இத சத்தமா சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தை என் உடலுக்கு மருந்து, தேவனுடைய வார்த்தை என் ஆவிக்கு பெலன், தேவனுடைய வார்த்தை என் பாதைக்கு வெளிச்சம். ஹல்லேலூயா.
யோவான் 6:63 இயேசு நான் உங்களுடனே பேசுகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதுன்னு சொன்னாரு. ஒவ்வொரு தடவை நீங்க வார்த்தையை கேட்கும் போதும் ஜீவன் உங்களுக்குள்ள போகுது. உங்க உடலுக்கு ஜீவன், உங்க மனசுக்கு ஜீவன், உங்க ஆவிக்கு ஜீவன். ஜீவன் உள்ள போச்சுன்னா மரணம், வியாதி, பயம் எல்லாம் வெளியில போகணும்.
பலவீனம்,
ஆமேன். தேவன் எனக்கு ஒரு கட்டளை கொடுத்தாரு. போ, என் மக்களுக்கு விசுவாசத்தை சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னாரு. 50 வருஷத்துக்கு மேலா நான் அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் சொல்றத நன்றா கவனிங்க. சாத்தான் மக்களை பைபிள் வாசிக்க விடாம, நல்ல பிரசங்கங்களையும் போதனைகளையும் கேட்க விடாம ரொம்ப கடினமா போராடுறான். வார்த்தை உங்க இருதயத்துல போய் சேர்ந்தா விசுவாசம் மேலெழும்பும்னு அவனுக்கு தெரியும். விசுவாசம் மேலெழும்பும் போது அவன் தோற்கடிக்கப்படுறான். விசுவாசம் ஒரு உணர்ச்சி இல்ல. விசுவாசம் ஒரு பரிசோதனை இல்ல. விசுவாசம் ஒரு விருப்பம் இல்ல. விசுவாசம் ஒரு சட்டம். விசுவாசம் ஒரு கட்டளை. இன்னைக்கு ராத்திரி நான் உங்களை அந்த கட்டளையோட தூண்டிவிட விரும்புறேன். தேவன் மேல் விசுவாசமாயிருங்கள். அதுதான் ஆரம்ப கட்டளை. உங்களுக்கு விசுவாசம் எப்படி வருது? ரோமர் 10:17 நமக்கு தெளிவா சொல்லுது. ஆகையால் விசுவாசம் கேள்வியினால் உண்டாகிறது, கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே உண்டாகிறது. இங்க கேட்பதனால்னு சொல்லியிருக்கு, கேட்டிருந்ததினால்னு இல்ல. விசுவாசம் நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி ஞாயிற்று பள்ளியில கேட்டதை நினைவு கூர்வதால வரதில்ல. விசுவாசம் பாட்டி பைபிள் பற்றி என்ன சொன்னாங்கன்னு திரும்ப சொல்வதால வரதில்ல. விசுவாசம் கேட்பதனால் வருது. அது இப்போ நடக்கிற தொடர்ச்சியான செயல். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் நீங்க தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். சங்கீதம் 119:130 சொல்லுது, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். கவனிங்க, வெளிச்சமும் இருளும் ஒன்னா இருக்க முடியாது. வெளிச்சம் வரும்போது இருள் விலகணும். உண்மை வரும்போது பொய்கள் மண்டியிடணும். விசுவாசம் வரும்போது பயம் ஓடிப்போகணும். இதுதான் வேத நியமம். ஹல்லேலூயா. இப்போ யாராவது சகோதரர் ஹேகின், எனக்கு அதிக விசுவாசம் இல்லைன்னு சொல்வாங்க. அது எதை வெளிப்படுத்துது? அது நீங்க அதிக வார்த்தையை எடுத்துக்கலன்னு எனக்கு தெளிவா தெரியப்படுத்துது. நீங்க வார்த்தையில மூழ்கினா விசுவாசம் வரும். நீங்க வார்த்தையை கேட்டா விசுவாசம் மேலெழும்பும். நீங்க வார்த்தையை பேசினா விசுவாசம் வெளிப்படுத்தப்படும்.
விசுவாசத்திற்காக நீங்க ஜெபம் பண்ண தேவையில்ல. விசுவாசத்திற்காக நீங்க கெஞ்ச தேவையில்ல. தேவனுடைய வார்த்தையை மட்டும் கேளுங்க, விசுவாசம் தானாகவே வரும். என் கூட சொல்லுங்க, விசுவாசம் வருது, எனக்கு விசுவாசம் வருது. விசுவாசம் கேள்வியினால் வருது. நான் தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். தேவனுக்கே மகிமை. அதுதான் அடித்தளம். விசுவாசம் தேவனுடைய வார்த்தையில்தான் நிக்குது, கருத்துகளிலோ உணர்ச்சிகளிலோ இல்ல. தேவனுடைய வார்த்தை தான் விசுவாசத்தோட அடித்தளம். நீங்க எவ்வளவு அதிகமா வார்த்தையை கேட்கிறீங்களோ அவ்வளவு அதிகமா உங்க விசுவாசம் பெருகும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம காதுகளை சாய்த்து கொண்டே இருக்கணும். நம்ம கண்களை வார்த்தை மேல வச்சிருக்கணும். வார்த்தையை நம்ம இருதயத்துல வச்சிருக்கணும். ஏன்னா அவருடைய வார்த்தைகள் ஜீவனும் ஆரோக்கியமுமாகும். இயேசு வெறும் தேவன் மேல் விசுவாசமாயிருங்கள்னு மட்டும் சொல்லல, விசுவாசம் எப்படி செயல்படுகிறதுன்னு நமக்கு சொன்னாரு. மார்க் 11:23 பாருங்க. எவனொருவன் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே விழக்கடவாய் என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசிப்பானானால் அவன் எதைச் சொன்னாலும் அது அவனுக்கு உண்டாகும். இப்போ இத நல்லா கவனிங்க. இயேசு விசுவாசின்னு ஒரு தடவை தான் சொன்னாரு. ஆனா சொல்லுன்னு 3 தடவை சொன்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க விசுவாசிக்கிறத விட 3 மடங்கு அதிகமா பேசணும். அது கேட்டீங்களா? நிறைய கிறிஸ்தவர்கள் விசுவாசிப்பாங்க, சரிதான். ஆனா அவங்க பேச மாட்டாங்க. நீங்க பேசலனா விசுவாசத்தை வெளியிடலன்னு அர்த்தம். விசுவாசம் பேசப்படணும், விசுவாசம் அறிக்கையிடப்படணும், விசுவாசம் அறிவிக்கப்படணும். 2 கொரிந்தியர் 4:13 பவுல் சொன்னாரு, நான் விசுவாசித்தபடியால் பேசினேன் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாச ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசித்து பேசுகிறோம். விசுவாசம் விசுவாசிக்கும், விசுவாசம் பேசும். என் கூட சொல்லுங்க, விசுவாசம் விசுவாசிக்கும், விசுவாசம் பேசும். நல்லா கேளுங்க, மலை உங்கள் வாய்க்காக காத்திருக்கு. எவனொருவன் மலையை அகற்றும்படி தேவனிடம் ஜெபம் பண்ணுவான் என்று இயேசு சொல்லல. அவர் எவனொருவன் இந்த மலையை பார்த்து சொல்லுவானோ என்று சொன்னாரு. நீங்க உங்க மலையிடம் பேசணும். வியாதியிடம் பேசுங்க, குறைவிடம் பேசுங்க, பயத்திடம் பேசுங்க, சூழ்நிலையிடம் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் அது நகரணும்னு கட்டளையிடுங்க. சங்கீதம் 107:2 சொல்லுது, கர்த்தர் சத்ருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்டுக் கொண்டவர்கள் அப்படி சொல்வார்களாக.
நீங்க மீட்கப்பட்டிருந்தா அப்படி சொல்லுங்க. நீங்க குணமாக்கப்பட்டிருந்தா அப்படி சொல்லுங்க. நீங்க விடுவிக்கப்பட்டிருந்தா அப்படி சொல்லுங்க. நீங்க ஜெயம் எடுத்திருந்தா அப்படி சொல்லுங்க. உங்க அறிக்கை தான் உங்க உடைமை. பல வருஷமா மக்களுக்கு இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்க உதடுகளின் அறிக்கைக்கும் மேல விசுவாசம் ஒருபோதும் உயரவே உயராது. நீங்க உங்க இருதயத்துல நம்பிக்கிட்டு இருக்கலாம், ஆனா ஒருபோதும் வாயை திறக்கலன்னா எதுவும் மாறாது. அறிக்கை விசுவாசம் நடக்கிறதுக்கு ஒரு பாதையை உருவாக்கும். அறிக்கை தேவனுடைய வல்லமை செயல்பட ஒரு கதவை திறக்கும். அறிக்கை உங்க வாழ்க்கையில வெற்றிய உறுதிப்படுத்தும்.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, சகோதரர் ஹேகின், நான் இன்னும் நோயா இருக்கும்போது குணமாயிட்டேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு. கேளுங்க, நீங்க தேவன் சொல்றத சொல்லும்போது பொய் சொல்லல. நீங்க மிக உயர்ந்த சத்தியத்தோட உடன்படுறீங்க. ஏசாயா 53:5 சொல்லுது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். 1 பேதுரு 2:24 சொல்லுது, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். தேவன் நீங்க குணமானீங்கன்னு சொன்னா நீங்க குணமானீங்க தான். நீங்க எப்படி உணர்றீங்கன்னு பரவாயில்லை. ஹல்லேலூயா. அறிக்கை என்பது உண்மைகளை மறுக்கிறதில்லை. அறிக்கை என்பது உண்மைகளின் முன்னாடி சத்தியத்தை அறிவிக்கிறது. உண்மை என்னன்னா உங்களுக்கு வலி இருக்கலாம், ஆனா சத்தியம் என்னன்னா அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். உண்மை என்னன்னா உங்க பர்சு காலியா இருக்கலாம், ஆனா சத்தியம் என்னன்னா என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4:19 சொல்லுது. உண்மை என்னன்னா நீங்க பலவீனமா இருக்கலாம், ஆனா சத்தியம் என்னன்னா கர்த்தர் என் ஜீவனின் பலன். சங்கீதம் 27:1 சொல்லுது. விசுவாசம் மலைய மறுக்காது. விசுவாசம் மலையிடம் பேசும். விசுவாசம் பிரச்சனைய புறக்கணிக்காது. விசுவாசம் பிரச்சனைக்கு கட்டளையிடும். விசுவாசம் தேவன் எதையாவது செய்யணும்னு கெஞ்சாது. விசுவாசம் அவர் ஏற்கனவே செஞ்சதை அமுல்படுத்துறதுக்கு தேவனுடைய வார்த்தையையும் இயேசுவின் நாமத்தையும் பயன்படுத்தும். அதனால இப்போ அதை பயிற்சி செய்வோம். எனக்கு பின்னாடி இதை சொல்லுங்க. நான் வியாதியிடம் பேசுகிறேன், இயேசுவின் நாமத்தினால் போ. நான் குறைவிடம் பேசுகிறேன், இயேசுவின் நாமத்தினால் நீ நீங்கு. நான் பயத்திடம் பேசுகிறேன், இயேசுவின் நாமத்தினால் என் வாழ்க்கையை விட்டு போ. நான் மலைகளிடம் பேசுகிறேன், இயேசுவின் நாமத்தினால் நகர்ந்து போ. தேவனுக்கே மகிமை. அதுதான் சொல்லும் சட்டம். விசுவாசம் பேசுனாதான் செயல்படும். அது வார்த்தைகளால் வெளியிடப்படணும். நீங்க தேவனுடைய வார்த்தைய உங்க வாயிலிருந்து வெளியிடும்போது பரலோகம் உங்களுக்கு ஆதரவா நிக்கும். தேவதூதர்கள் உங்களுக்காக செயல்படுவாங்க. பிசாசுகள் உங்களை விட்டு ஓடிப்போகும். மலைகள் உங்களுக்கு கீழ்ப்படியும். சரி, விசுவாசம் பேசப்படணும்னு பார்த்தோம். ஆனா அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருது? அதுதான் இப்ப கேள்வி. பேசுறது அவசியம்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த பேச்சு ஒரு ஆழமான விஷயத்தோட இணைஞ்சிருக்கணும். மார்க்கு 11:23 இயேசு சொன்னாரு, தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசிப்பானோ அவன் எதை சொன்னாலும் அது அவனுக்கு உண்டாகும். இங்கே கவனிங்க, அவர் தன் மூளையிலே சந்தேகப்படாமல்னு சொல்லல, அவர் தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல்னு சொன்னாரு. இங்கதான் நிறைய பேர் கோட்டை விடுறாங்க. அவங்க அவங்க மூளை ஒத்துக்கொள்ளுன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க மனம் நம்பும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா விசுவாசம் மூளையிலிருந்து வர்றதில்ல, விசுவாசம் இருதயத்திலிருந்து வருது.
ரோமர் 10:10 சொல்லுது, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இருதயமும் வாயும், விசுவாசிப்பதும் பேசுவதும். பாருங்க, உங்க மூளை உங்களை சண்டை போடும். உங்க மூளை சொல்லும், இது வேலை செய்யல, நீங்க குணமான மாதிரி உணர்றதில்ல, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட மாதிரி தெரியல, எந்த மாற்றமும் நீங்க பார்க்கல. ஆனா உங்க இருதயம் அது தேவனுடைய வார்த்தையினால் நிறைந்திருந்தா அது சொல்லும், நான் தேவனை விசுவாசிக்கிறேன், நான் அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். நான் எதை பார்க்கிறேனோ எதை உணர்கிறேனோ அது இல்ல, அவர் என்ன சொன்னாரோ அதை நான் விசுவாசிக்கிறேன். இப்ப என் கூட இதை சத்தமா சொல்லுங்க. விசுவாசம் இருதயத்திலிருந்து வருது, மூளையிலிருந்து இல்ல. நான் என் இருதயத்துல விசுவாசிக்கிறேன். என் மூளையிலுள்ள சந்தேகத்தை நான் மறுக்கிறேன். என் இருதயம் தேவனுடைய வார்த்தைய பற்றி கொண்டிருக்கு. தேவனுக்கே மகிமை. இப்போ இத நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க மனசு ஒரு வெப்பநிலை அணி, தெர்மாமீட்டர். அது சூழ்நிலைய அளவெடுக்கும். ஆனா உங்க இருதயம் ஒரு வெப்ப கட்டுப்படுத்தி, தெர்மோஸ்டாட், அது மாதிரி. அது சூழ்நிலைய அமைக்கும். வெப்பநிலை அணி சொல்லும், சூடா இருக்கு, குளிரா இருக்கு, மோசமா இருக்கு, இன்னும் மோசமா இருக்குன்னு. ஆனா வெப்ப கட்டுப்படுத்தி சொல்லும், இப்படித்தான் இருக்கணும். அதுதான் விசுவாசம். விசுவாசம் சூழ்நிலைகளை அளவெடுக்காது. விசுவாசம் சூழ்நிலைகளை அமைக்கும். எபிரேயர் 11:1 சொல்லுது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. விசுவாசம் என்பது நம்பிக்கை இல்ல. விசுவாசம் என்பது விருப்பம் இல்ல. விசுவாசம் என்பது ஒரு நாள் நடக்கும்னு சொல்றதில்ல. விசுவாசம் என்பது உறுதி. விசுவாசம் என்பது நிச்சயம். விசுவாசம் என்பது இப்போ. இப்போ ஒன்னு சொல்றேன். உங்க மனசுக்குள்ள எண்ணங்கள் வரலாம், சந்தேகங்கள் வரலாம், பயம் வரலாம். ஆனா அதுக்கு அர்த்தம் நீங்க சந்தேகப்படுறீங்கன்னு இல்ல. மூளையில வர்ற சந்தேகம் இருதயத்துல வர்ற சந்தேகம் மாதிரி இல்ல. இயேசு தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல்னு சொன்னாரு. உங்க இருதயம் வார்த்தையை பற்றி கொண்டிருக்கும் வர உங்க விசுவாசம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சாத்தான் எண்ணங்களை கொண்டு உங்களை அடிக்க விடாதீங்க. செயல்படாத எண்ணங்கள் பிறக்காமலே செத்து போயிடும். ஆமென். 2 கொரிந்தியர் 5:7 பவுல் சொன்னாரு, நாங்கள் விசுவாசத்தினாலே நடக்கிறோம், காண்பதினால் அல்ல. விசுவாசம் அது பார்ப்பதினால், உணர்வதினால், யோசிப்பதினால் நடக்காது. விசுவாசம் வார்த்தையினால் நடக்கும். வார்த்தை நீங்க இருக்கீங்கன்னு சொன்னா நீங்க இருக்கீங்க. வார்த்தை உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னா உங்ககிட்ட இருக்கு. வார்த்தை அது முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா அது முடிஞ்சு போச்சு. சத்தமா இதை சொல்லுங்க. நான் பார்ப்பதினால் அல்ல, விசுவாசத்தினாலே நடக்கிறேன். நான் என் இருதயத்தில விசுவாசிக்கிறேன். நான் என் மூளைய வச்சு வாழல. நான் என் உணர்ச்சியை வச்சு வாழல. தேவன் என்ன சொல்றாரோ அதை வச்சு நான் வாழறேன். அதுதான் விசுவாசிக்கிற சட்டம்.
விசுவாசம் இருதயத்திலிருந்து வர்றது. உங்க மூளையில சந்தேகமான எண்ணங்கள் இருக்கலாம், ஆனா அப்பவும் உங்க இருதயத்துல விசுவாசத்தோட இருக்கலாம். முக்கியமானது நீங்க எதை பற்றி கொண்டிருக்கீங்க, எதை உள்ளே எடுத்துக்கிறீங்க, எதை அறிக்கையிடுறீங்க என்பதுதான். உங்க இருதயத்தை வார்த்தையால நிரப்புங்க. அப்போ உங்க விசுவாசம் மேலும் மேலும் பலப்படும். இப்போ கேளுங்க, விசுவாசிப்பது இருதயத்திலிருந்து வருதுன்னா அந்த நம்பிக்கையை நீங்க எப்படி உங்க இருதயத்துக்குள்ள கொண்டு வருவீங்க? கேட்பதனால். தேவனுடைய வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்கும்போது அது உங்களை நிரப்பும். அங்கதான் நம்ம அடுத்து போறோம். ரோமர் 10:17 இதை தெளிவா சொல்லுது. ஆகையால் விசுவாசம் கேள்வியினால் உண்டாகிறது, கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே உண்டாகிறது. விசுவாசம் அழுவதனால வர்றதில்ல, விசுவாசம் கெஞ்சுவதனால வர்றதில்ல, விசுவாசம் ஆசைப்படுவதனால வர்றதில்ல. விசுவாசம் அது மட்டும் தேவனுடைய வார்த்தையை கேட்பதனால்தான் வரும். இங்கு கவனிங்க, விசுவாசம் கேட்டிருந்ததனால் வரும்னு சொல்லல. இல்ல, விசுவாசம் கேட்பதனால் வரும். இப்போ நடக்கிற தொடர்ச்சியான செயல். விசுவாசம் சாப்பாடு மாதிரி. போன வாரம் நீங்க சாப்பிட்டதை வச்சு இன்னைக்கு வாழ முடியாது. நீங்க தினமும் சாப்பிடணும். உங்க ஆவிக்கு தினமும் வார்த்தையால ஆகாரம் கொடுக்கணும். நீதிமொழிகள் 4:20 நமக்கு சொல்லுது, என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்தின் நடுவில் காத்துக்கொள், அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். தேவனுக்கே மகிமை. அவருடைய வார்த்தைகள் ஜீவன், அவருடைய வார்த்தைகள் மருந்து, அவருடைய வார்த்தைகள் உங்க உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். ஹல்லேலூயா. இதை இப்படி யோசித்து பாருங்க. டாக்டர் உங்களுக்கு ஒரு மருந்து சீட்டு கொடுத்தா நீங்க ஒரு மாத்திரைகள் எடுத்துட்டு பாட்டில தூக்கி போட மாட்டீங்க. மருந்து வேலை செய்யற வரைக்கும் அதை உண்மையா தினமும் எடுத்துப்பீங்க. தேவனுடைய வார்த்தையும் அதே மாதிரி தான் செயல்படுது. அதை தொடர்ந்து எடுத்துக்கணும், அதை உண்மையா எடுத்துக்கணும், அதை தினமும் எடுத்துக்கணும். சகோதரர் ஹேகின் அந்த பிரசங்கத்தை ஒரு தடவை கேட்டேன்னு நீங்க சொல்ல முடியாது. இல்ல நண்பரே, அதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்க, அதுக்குள்ள மூழ்கிக்கிட்டே இருங்க, தேவனுடைய வார்த்தைங்கிற மருந்தை எடுத்துக்கிட்டே இருங்க. யோவான் 6:23 இயேசு சொன்னாரு, நான் உங்களுடனே பேசுகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஒவ்வொரு தடவை நீங்க வார்த்தையை கேட்கும் போதும் ஜீவன் உங்களுக்குள்ள போகுது. உங்க ஆவிக்கு ஜீவன், உங்க ஆத்துமாவுக்கு ஜீவன், உங்க சரீரத்துக்கு ஜீவன். ஜீவன் உள்ளே போகும்போது வியாதி வெளியே போகணும், பலவீனம் வெளியே போகணும், மனசோர்வு வெளியே போகணும். ஹல்லேலூயா. இப்போ கேளுங்க, சங்கீதம் 119:130 சொல்லுது, உம்முடைய வசனங்கள் திறக்கப்படுகிறதுனால் வெளிச்சம் உண்டாகிறது. வெளிச்சம் உள்ளே வரும்போது இருள் ஓடிப் போகணும். ஒரு அறையிலிருந்து இருளை வெளியே போக கெஞ்ச தேவையில்லை. அது போகிறதுக்காக ஜெபம் பண்ண தேவையில்லை. நீங்க சுவிட்ச போட்டா போதும், வெளிச்சம் இருளை விரட்டிடும்.
வார்த்தை அப்படித்தான் செயல்படுது. நீங்க அதை கேட்கும்போது, அதை ஏத்துக்கும்போது, அதுக்குள்ள மூழ்கும்போது வெளிச்சம் வரும். சாத்தானின் பொய்கள், சாத்தானின் சந்தேகங்கள், சாத்தானின் பயங்கள் ஓடிப்போகணும். அதனால தான் சாத்தான் விசுவாசிகளை வார்த்தையிலிருந்து தூரமா வச்சிருக்க ரொம்ப நேரம் வேலை செய்யறான். அவன் உங்களை திசை திருப்புவான், உங்களை சோர்ந்து போக வைப்பான், உங்களை வேலையா வச்சிருப்பான், உங்களை ஸ்க்ரோல் பண்ண வச்சிருப்பான். நீங்க வார்த்தையை கேட்காம, வாசிக்காம, அதுக்குள்ள மூழ்காம இருக்க என்ன வேணும்னாலும் செய்வான். ஏன்னா வார்த்தை உங்க இருதயத்துக்குள்ள நுழையும் அந்த நொடி விசுவாசம் மேலெழும்பும்னு அவனுக்கு தெரியும். விசுவாசம் மேலெழும்பும் போது அவன் தோற்கடிக்கப்படுறான். தைரியமா என் கூட சொல்லுங்க, விசுவாசம் எனக்கு வருது, விசுவாசம் கேள்வியினால் வருது. நான் தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். நான் வார்த்தையினால் நிறைந்திருக்கிறேன். நான் விசுவாசத்தினால் நிறைந்திருக்கிறேன். நான் கர்த்தருக்குள் பலமுள்ளவனாயிருக்கிறேன். தேவனுக்கே மகிமை. இப்போ நம்ம அடித்தளத்தை அமைச்சிட்டோம். விசுவாசம் பேசினா தான் செயல்படும், அது பேசப்படணும். விசுவாசம் இருதயத்துல வேரூன்றி இருக்கு, அது விசுவாசிக்கப்படணும். விசுவாசம் வார்த்தையினால் உணவளிக்கப்படுது, அது கேட்கப்படணும். ஆனா இங்க அடுத்த கேள்வி, நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், விசுவாசிக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். அது நம்மள அடுத்த சட்டத்துக்கு கொண்டு வருது. மார்க் 11:24 இயேசு சொன்னாரு, ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுகிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இங்க கவனிங்க, எவைகளை கேட்டுக்கொள்ளுகிறீர்களோ, அது என்ன வருதோ அது இல்ல. தேவன் உங்களுக்கு வீசி எறிகிறதில்ல. இல்ல, அவர் எவைகளை கேட்டுக்கொள்ளுகிறீர்களோன்னு சொன்னாரு. அதுக்கு அர்த்தம், விசுவாசம் இலக்கை கொண்டது. விசுவாசம் குறிப்பிட்டு சொல்லும். விசுவாசத்துக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு. நிறைய பேர் தெளிவில்லாத ஜெபங்களை செய்யறாங்க. அவங்க கர்த்தர் என்ன ஆசிர்வதிங்கன்னு சொல்லுவாங்க. சரி, ஆசீர்வாதம்னா என்னன்னு நீங்க என்ன அர்த்தத்துல சொல்றீங்க? உங்களுக்கு தெரியலன்னா அந்த பதிலை நீங்க எப்படி அடையாளம் காண்பீங்க? இல்லன்னா அவங்க கர்த்தர் எனக்கு உதவுங்கன்னு சொல்லுவாங்க. எப்படி உதவுறது? எங்க உதவுறது? எதுல உதவுறது? விசுவாசம் தெளிவில்லாதது இல்ல, விசுவாசம் துல்லியமானது. யாக்கோபு 4:2 சொல்லுது, உங்களுக்கு கிடைக்காததற்கு நீங்கள் கேட்காததே காரணம். அப்புறம் 3ஆம் வசனத்துல, நீங்கள் கேட்டாலும் பெற்றுக்கொள்ளாததற்கு நீங்கள் பிழையான நோக்கத்தோடு கேட்டதே காரணம். வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னா, ஒன்னு நீங்க கேட்கவே இல்ல, இல்லனா தப்பா கேட்டீங்க. தெளிவில்லாத ஜெபம் பிழையான நோக்கத்தில் கேட்பது. நீங்க உங்க விசுவாசத்தை ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல வைக்கலன்னா தேவனுக்கு வேலை செய்ய எதுவுமே இல்ல. சத்தமா இதை சொல்லுங்க, என் விசுவாசம் குறிப்பிட்டது, என் ஜெபங்கள் இலக்கை கொண்டவை, என் தேவன் துல்லியமா பதிலளிக்கிறார்.
நான் போதகராய் இருந்தபோது மக்கள் என்கிட்ட வந்து, சகோதரர் ஹேகின் எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நான் எதுக்காகன்னு கேட்பேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? ஓ, நான் ஆசீர்வதிக்கப்படுறதுக்காகன்னு. சரி, நீங்க எந்த வசனத்தின் மேல நிக்கிறீங்க? குறிப்பிட்டு எந்த வசனமும் இல்ல. அப்போ உங்களுக்கு அதுதான் கிடைக்கும், குறிப்பிட்டு எதுவும் கிடைக்காது. ஏமேன். அதனால தான் நான் மக்களுக்கு சொல்றேன், உங்க காரியத்துக்கு பொருத்தமான வசனத்தை கண்டுபிடிங்க. உங்க வேண்டுதலுக்கு பொருத்தமான வாக்குத்தத்தத்தை கண்டுபிடிங்க. உங்க ஜெபத்தை தேவனுடைய வார்த்தையில் நிலைநிறுத்துங்க. ஏன்னா தேவனுடைய சித்தம் எதுன்னு தெரிஞ்சாதான் விசுவாசம் தொடங்கும். தேவனுடைய சித்தம் அவருடைய வார்த்தை தான். 1 யோவான் 5:14-15 சொல்லுது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்ட தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருப்போமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அதை பாத்தீங்களா? நீங்க அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், அவருடைய சித்தம் அவருடைய வார்த்தை தான். அவர் உங்களுக்கு செவி கொடுக்கிறார்னு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுக்கிறாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கேட்டதை நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னு அர்த்தம். அதுதான் தைரியம். அதனால வெறும் தேவனே என்னை ஃபினான்ஷியல் ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லாதீங்க. வாக்குத்தத்தத்தை கண்டுபிடிங்க. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்னு காதுல கேளுங்க. வெறும் தேவனே இது உங்க சித்தமாயிருந்தா என்னை குணமாக்குங்கன்னு சொல்லாதீங்க. வாக்குத்தத்தத்தை கண்டுபிடிங்க. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். வெறும் தேவனே எனக்கு சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லாதீங்க. வாக்குத்தத்தத்தை கண்டுபிடிங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்னு கேளுங்க. விசுவாசம் குறிப்பிட்டது. விசுவாசம் வார்த்தையை அடிப்படையாக கொண்டது. விசுவாசம் இலக்கை கொண்டது. தைரியமா இதை சொல்லுங்க. நான் வார்த்தையின்படி கேட்கிறேன். நான் வாக்குத்தத்தங்களின்படி ஜெபிக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன். நான் பெற்றுக்கொள்கிறேன். நான் கேட்டதை நான் பெறுவேன். தேவனுக்கே மகிமை.